ஆத்ம நமஸ்காரம். அன்பர்களே, மூச்சை நாம் அடக்கினால் கும்பகம். மூச்சு தானாக ஜீவனில் அடங்கினால் வாசியோகம். அகங்காரம் மனதில் அடங்கி, மனம் மூச்சில் அடங்கி, மூச்சு ஜீவனில் அடங்கி, ஜீவன் சிவனில் அடங்கி தான் அதுவாகி நிற்கும் நிலையே வாசியோகம். உயிரின் படர்க்கை நிலையே மனம். இது வேதாத்ரி மகரிஷி. மூச்சே மனமாக விரிகிறது. மூச்சின் படர்க்கை நிலையே மனம். இது சிவானந்த பரமஹம்சர். மனம் அடங்கினால் மூச்சு அடங்கும். மூச்சு அடங்கினால் மனம் அடங்கும். மனம் நின்றால் மூச்சு நிற்கும். மூச்சு நின்றால் மனம் நிற்கும். வண்டி வேகமாக ஓடும்போது சத்தம் அதிகமாக இருக்கும். வண்டி மெதுவாக ஓடும்போது சத்தம் குறைவாக இருக்கும். வண்டி நிற்கும்போது சத்தம் நிற்கும், இருக்காது. The creator of mind is breathing, especially external breathing. அதாவது வெளியே உள்ளே செல்லும் மூச்சுதான் மனதை உருவாக்குகிறது. மனதின் ஆசைகள், உணர்ச்சி நிலைகளாகிய கோபம், கவலை, பொறாமை, அகங்காரம், எரிச்சல், வஞ்சம், காமம், குழப்பம், ஏமாற்றம், சஞ்சலம், தடுமாற்றம், சோம்பல் அனைத்துமே மூச்சு வெளியே உள்ளே ஓடுவதால் மட்டுமே உருவாகிறது. The source of feelings and emotions are mind. The source of mind is breathing. The source of breathing is life force, that is Jivan. The source of Jivan is Sivan. There is no source for Sivan, that is the source of everything.
It does not come from anything. அதாவது உணர்ச்சிகளின் மூலம் மனம், மனதின் மூலம் மூச்சு, மூச்சின் மூலம் ஜீவன், ஜீவனின் மூலம் சிவன். சிவனுக்கு மூலம் கிடையாது, அதுவே அனைத்திற்கும் மூலம். அது எதிலிருந்தும் தோன்றவில்லை, அதிலிருந்து தான் அனைத்தும் தோன்றியது. வேதாத்ரி அவர்கள் கூறுவது போல மனதின் வியாதிகளுக்கு, அதாவது மனதின் உணர்ச்சி நிலைகளுக்கு, பிரச்சனைகளுக்கு தனித்தனியாக வைத்தியம் பார்க்க முடியாது. அது தற்போது வாழும் இயந்திர உலகில், இன்டர்நெட் உலகில், அலைபேசியில் சிறைப்பட்டிருக்கும் இளைய தலைமுறையினருக்கு சாத்தியமில்லை, தேவையும் இல்லை. மனதின் அத்தனை வியாதிகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்து மனதின் அமைதிதான். அதற்கு வெளியே உள்ளே என சதா ஓடிக்கொண்டிருக்கும் மூச்சை உட்புறமாக திருப்பிவிட்டு உட்புறமாக மேலும் கீழுமாக மூச்சை ஓடவிட்டு அதை மனம் கவனித்தால் போதும், மனம் அமைதியடையும். மூச்சின் ஓட்டம் குறைய குறைய மனதின் ஓட்டம் குறையும். மூச்சு அடங்க மனம் அடங்கும். மூச்சு நிற்க மனம் நிற்கும். மனம் நின்றால் அது தனக்கு மூலமான ஜீவனை, அதற்கு மூலமான சிவநிலையை, வெட்ட வெளியை தானே உணரும். அதுவே ஞான நிலை, அதுவே வாசியோகம். மூச்சின் உள்ளே இருக்கும் ஆக்சிஜனை உட்கொண்டுதான் உடம்பில் உள்ள செல்கள் அனைத்தும் உயிர் வாழ்கின்றன. இது அறிவியலின் கண்டுபிடிப்பு. ஆனால் இதற்கு மாறானது சிவானந்தரின் கூற்று. உள்ளே இருக்கும் ஜீவனில் இருந்து வரும் ஜீவ நதிதான் மூச்சு. அது வெளியே சென்று சென்று வீணாகி இறுதியில் ஜீவநதி வற்றி போகும்போது ஏற்படும் நிலையே மரணம். இவ்வாறு விரயமாகும் மூச்சு உட்புறமாக திரும்பி ஜீவனில் அடங்கினால் மரணமில்லை. இது சிவானந்தர் கண்ட ஞானம். அறிவியலார் கூறுவது உண்மையா? ஆக்சிஜனையும் உணவையும் நீரையும் கொண்டுதான் ஒரு மனிதன் உயிர் வாழ்கிறான் என்றால் அது எப்போதும் இங்கே கிடைக்கிறது, அதற்கு பஞ்சமில்லை. பிறகு எதற்கு மனிதன் முதுமையடைகிறான், சாகிறான்?
சிவன் சீவனுக்கு அளித்த மிகப்பெரிய கொடை, அன்பளிப்பு, அதுதான் இந்த மூச்சு. அதை வீணாக்குவதே மனிதன் செய்யும் முதல் பாவம். இதுவே வாசியோகத்தில் அதோ கதி. மூச்சு ஜீவனில் அடங்கி அசைவற்று நிற்கும்போது அல்லது இரவில் தூக்கத்தில் மனமற்ற நிலையில் உடலின் உட்புறமாக மேலும் கீழும் ஓடும்போது அல்லது விழிப்பு நிலையில் இதையே வாசியோக பயிற்சியாக செய்யும்போது வீணாவதில்லை. இதுவே மேல்கதி அல்லது உயர்கதி. மூச்சு மனமாக எண்ணங்களாக விரியும்போது ஒரு மடங்கு செலவாகிறது. மூச்சு பேச்சாக மாறும்போது இரு மடங்கும், கத்தும்போது நான்கு மடங்கும், ஐம்புலன்கள் வழியாக மனம் வெளியேறி ஆசைகளாக, கோபமாக, காமமாக, வெறியாக, உணர்ச்சிகளாக மாறும்போது எட்டு மடங்கும் வீணாகிறது. ஆக உணர்ச்சி வசப்பட்ட நிலை, அகங்கார நிலை என்பது தவணை முறையில் மரணம். அற்ப ஆயுசுக்கு நாம் போடும் ஆயுத பூஜை. மூச்சே உயிரின் சொத்து, உடலின் சத்து. அந்த சொத்து போவதை தான், சத்து போவதை தான் செத்து போகிறோம் என்று சொல்லுகிறோம். மூச்சு வற்றி போனால், தீர்ந்து போனால், கடைசி மூச்சும் போனால் மரணம். மூச்சு ஜீவனில் அடங்கி நின்றால் ஞானம். ஜீவன் சிவனில் அடங்கி நின்றால், சிவனாகி நின்றால் இறப்பற்ற நிலை. அதுவே பிறப்பற்ற நிலை. ஆத்ம நமஸ்காரம்.